தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, தமிழகத்தில் பல்வேறு IAS அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் பல்வேறு IAS அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை பாஸ்கரிடம் கேட்கலாம். பாஸ்கர், இது குறித்த கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரே நாளில் கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் IAS அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்ட IAS அதிகாரிகள் ஒரே நேரத்தில் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருப்பது அரசு தரப்பில் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இந்த பணியிட மாற்றத்தில் ஈரோடு மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையுடைய திட்ட அலுவலராக இருக்கக்கூடிய சதீஷ் IAS தற்போது தருமபுரி மாவட்டத்தினுடைய ஆட்சியராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தினுடைய செயல் இயக்குநரான சரவணன் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சியராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல தற்போது திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஆட்சியராக ஏற்கனவே சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய துணை செயலராக இருந்த பிரதாப் IAS தற்பொழுது திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் மதுரை மாநகராட்சியினுடைய ஆணையராக இருந்த தினேஷ்குமார் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியராக மாற்றப்பட்டிருக்கிறார். மேலும் நகராட்சி நிர்வாகத்தினுடைய இணை ஆணையர் ஷேக் அப்துல் ரகுமான் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய ஆட்சியராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இருக்கக்கூடிய தர்பகராஜ் தற்போது திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். பேரிடர் மேலாண்மை இயக்குனர் மாற்றப்பட்டு மோகனச்சந்திரன் IAS மாற்றப்பட்டு திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய ஆட்சியராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கூடுதல் ஆணையர் பொறுப்பில், அதாவது நிர்வாக பிரிவினுடைய கூடுதல் ஆணையராக இருந்த சுகுமார் IAS Tirunelveli மாவட்டத்தினுடைய ஆட்சியராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல தொழில் மற்றும் வணிகத்துறையினுடைய கூடுதல் இயக்குநராக இருந்த சிவ சவுந்தரவள்ளி திருவாரூர் மாவட்ட ஆட்சியராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி IAS மாற்றம் செய்யப்பட்டு பட்டுப்புழு வளர்ப்பு இயக்குநராக அரசு பணிக்கு அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி வணிக வரித்துறையினுடைய நிர்வாக பிரிவிற்கு துணை ஆணையராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் நிர்வாக இயக்குனர் இன்னசென்ட் திவ்யா IAS தொழில்நுட்ப கல்வி ஆணையராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை மருத்துவ சேவைகளினுடைய இயக்குனர் கண்ணன் அதே போல மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையினுடைய நிர்வாக இயக்குனரான லலிதாத்யா நீலம் அவர் நகராட்சி நிர்வாகத்தினுடைய, அதாவது சேலம் நகராட்சியினுடைய நிர்வாக இயக்குநராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியராக இருந்த பழனி தற்பொழுது இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கூடுதல் ஆணையராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு சாலைத்துறை மேம்பாட்டு திட்டத்தினுடைய இரண்டாவது இயக்குநராக இருந்த ராமன் IAS தற்பொழுது புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சென்னை கன்னியாகுமரி தொழில்துறை வழித்தடம் மற்றும் தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு நிர்வாக இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல சரயு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியராக இருந்த சரயு தற்பொழுது அரசு பொதுத்துறை துணை செயலராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் இதே போல பல்வேறு மாவட்ட ஆட்சியர்களும் துறை சார்ந்த செயலர்கள், ஆணையர்கள் என 35க்கும் மேற்பட்ட IAS துறை அதிகாரிகள் பணியிட மாற்றமானது இன்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர் பாண்டியன்.